இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
அந்த காலத்தில் கல்யாண வீடுகளெல்லாம் வந்து பாட்டு போடுவாங்க, லவுட் ஸ்பீக்கர் வச்சு போடுவாங்க. அதில் எல்லாரும் பிடிச்ச பாட்டு என்னென்னா, கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படிங்கிற ஒரு பாட்டு. குரலும் வித்தியாசமான குரலில் அவர் பாடியிருப்பார். அது ரொம்ப பிடிச்ச பாட்டாகவும் இருக்கும். உண்மையிலே இந்த சமைக்கிறதுங்கிறது யாருடைய வேலை? ஒரு அறிவியல் பத்திரிகையிலேருந்து என்ன ஒரு கட்டுரை கேட்டாங்க. நான் அப்போ எழுதின கட்டுரை வந்து சமைப்பது யாருடைய வேலைங்கிறதான் எழுதினேன். என்ன அவங்ககிட்ட, சார் சயின்ஸ் கட்டுரை கேட்டால் நீங்கள் என்ன சமைக்கிறத பற்றி எழுதுறீங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொன்றுக்குள்ளேயும் அறிவியல் பூர்வமான பார்வையை வைப்பதுதானே சயின்ஸு என்று சொல்லி அந்த கட்டுரை எழுதினேன். சமைப்பது உண்மையில் யாருடைய வேலை? இது என்ன கேள்வி, இது அம்மாவுடைய வேலை தானே இன்னும் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க உடனடியாக. ஒரு கவிதை கூட இருக்குது. வாசலில் கீரைக்காரி வந்தால் அம்மாவையும், பேப்பர்காரர் வந்தால் அப்பாவையும் அழைப்பதற்கு யாரும் கற்றுத்தராமலே கற்றுக்கொள்கிறது குழந்தை என்பது அந்த கவிதை. உண்மையிலேயே நம்முடைய குடும்பங்களிலே சமைப்பது என்பது 100% பெண்களுடைய வேலையாகத்தான் இருக்கிறது. வேறு வழியில்லை என்றால் ஆண்கள் உதவி செய்கிறார்கள். அது சமீப காலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய மாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் உண்மையிலேயே சமைப்பது யாருடைய வேலை? இல்லை ஐநா சபையினுடைய மனித உரிமை பிரகடனத்திலேயோ அல்லது எத்தனையோ யுனெஸ்கோனுடைய சட்டங்கள்லாம் நிறைய போட்டிருக்காங்களே, எதுலையாவது சமைப்பது பெண்களுடைய வேலை என்று எங்கேயாவது இருக்கிறதா? எந்த சட்டமும் கிடையாது. இது பழக்கத்தில் வந்திருக்கிறது. உண்மையிலேயே சமையல் வந்து அப்ப யாருடைய வேலை? உலகத்தினுடைய முதல் சமையல் எது? நாம் எல்லோரும் இறை தேடி பிழைத்துக் கொண்டிருந்த காலத்திலே கிடைப்பதை அப்படியே சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அப்ப சமையல் கிடையாது. நெருப்பை மனிதர்கள் கண்டுபிடித்த பிறகுதான் சமைத்து சாப்பிடுகிற பழக்கத்துக்கு வந்தோம். ஆண்களும் பெண்களும் சேர்ந்துதான் வேட்டைக்கு போனார்கள். வேட்டையாடி கொண்டு வந்ததை சுட்டு சாப்பிட்டார்கள். எல்லாரும் சேர்ந்துதான் சுட்டார்கள். இது அந்த இனக்குழுவினுடைய வேலையாக இருந்தது. இது எப்போ வந்து பெண்களின் வேலையாக மாறுகிறது? இடையில தான் இது மாறி இருக்கிறது. வரலாற்றினுடைய ஒரு கட்டத்திலே எல்லோரும் சேர்ந்து செய்து கொண்டிருந்த இந்த சமையல் என்கின்ற வேலையை பெண்கள் தலையிலே போட்டு அன்று முதல் நாம் பெண்கள் தலையிலே மிளகாய் அரைத்துக் கொண்டே இருக்கிறோம் என்பதுதான் ஒரு யதார்த்தமான உண்மையாகும். ஆண்கள் சமைத்தால் சாதம் வேகுமா? வேகாது என்று நிறைய ஆண்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கல்யாண வீடுகளில் ஆண்கள் தான் சமைக்கிறார்கள், ஓட்டல்களில் ஆண்கள் தான் சமைக்கிறார்கள், டீ கடைகளில் ஆண்கள் தான் டீ போடுகிறார்கள். ஓட்டல்லையும் கல்யாண வீடுகளிலையும் டீ கடைகளையும் ஆண்களால் சமைக்க முடிகிறது. ஆனால் வீட்டில் மட்டும் அவர்கள் பற்ற வைத்தால் அடுப்பு பற்ற வைக்க மாட்டேன் என்கிறது. இது நியாயமா? இது சரியா? இதை தொடர்ந்து இப்படியே செய்து கொண்டே இருந்தால் எப்படி பெண்கள் நச்சரிக்கும் இந்த வீட்டு வேலைகளிலிருந்து விடுதலை பெறுவார்கள்? இதை குறித்து வலுவாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். எத்தனையோ அறிஞர்கள் வந்து பேசிவிட்டார்கள். ஆனால் நம்முடைய குடும்பங்களிலே இது மட்டும் மாறவே மறுக்கிறது. இது எப்படி சரியாக இருக்க முடியும்? சொல்லலாம், வெளி வேலை ஆண்களுக்குரியது, வீட்டு வேலை பெண்களுக்குரியது என்பது காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் வகுத்த வழி சார், இதிலே மாற்றம் கொண்டு வரக்கூடாது என்று சொல்கிறார்கள். முன்னோர்கள் என்றால் யார்?
உள்வேலை பெண்களுக்கு வெளிவேலை ஆண்களுக்கு என்று சொன்ன முன்னோர் யார்? அந்த முன்னோர் ஆணா பெண்ணா? இந்த கேள்வி முதல்ல கேட்கணும். ஆண்களாக சொல்லிக் கொள்வார்கள், அவர்களே அனுபவித்துக் கொள்வார்கள். இதன் மீது கேள்வி கேட்கக்கூடாது என்பது என்ன நியாயம்? நம்முடைய பாட புத்தகத்தில் கூட முன்னாடி குடும்பம் என்று ஒரு படம் போட்டிருக்கோம். அந்த கட்டத்துக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே படம் போட்டு வச்சிருந்தாங்க. அப்பா ஈஸ்டரில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு, அம்மா வந்து சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, அக்கா வந்து தங்கச்சிக்கு தலைவாரிக்கிட்டு இருப்பாங்க, தம்பி வந்து ஒரு வண்டி உருளையை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்பான். ஒன்னாவது பிள்ளை இப்படி படம் வரைஞ்சி காட்டினான்னா அந்த குழந்தை எப்படி இந்த உலகத்தை புரிஞ்சுக்கும்? அதுதான் வாசல்ல கீரைக்காரி வந்து அம்மாவை தான் கூப்பிடுவாது. இப்படி இது அம்மாவுடைய வேலை என்று சொல்லி சொல்லி சொல்லித்தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறதே தவிர இது இயற்கையானது அல்ல. யார் சமைத்தாலும் சாதம் வேகும், யார் வைத்தாலும் குழம்பு கொதிக்கும், அது ருசியாகவும் இருக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.